Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்போ கொடுப்பீங்க நம்புகிறேன். மறக்காமல் லைக்கும் பண்ணிடுங்க. அப்படியே நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டீங்க. ஸோ இன்றைக்கி Thursday 17th July, நிஃப்டியோட எக்ஸ்பைரி. அந்த நிஃப்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு 2 நாளாக வந்து இந்த பக்கத்தில் கோயிலில் கும்பாபிஷேகம் இருந்தால வீடியோ போட முடியல. ஸோ இப்போ தான் வந்து ஃப்ரீ ஆகிருக்கேன். So sorry for that one. Anyhow, first of all Nasdaq already all time hike பக்கத்தில் தான் ஓடிட்டுருக்கு. ஆல்ரெடி கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. இந்த ஒரு ப்ளூ லைன் வருது பார்த்தியா, கிராஸ் லைன், அதாவது அந்த 22,500 கிராஸ் பண்ணதில்லை. இது வந்து ப்ரீவியஸ் ஹையோட அந்த ஒரு ட்ரெண்ட் லைன் டச்சு, சரியா? இதை கிராஸ் பண்ணி தான் ஆல்ரெடி போயிருக்காங்க. ரீடெஸ்ட்டும் எடுத்திருக்காங்க. எடுத்துகிட்டு தான் மேலே போயிருக்கு. இப்போ 22,950க்கு மேலே போகாத வரைக்கும் ஃபர்தர் வந்து பாசிபிள் மூவ்மெண்ட் கிடைக்காது அப்படிங்கிறத பல நாளாக சொல்லிட்டு இருந்தோம். இன்றைக்கும் அதே தான். ஸோ அந்த லெவலை உடைக்காத வரைக்கும் ஸோ மேல் நோக்கி போக மாட்டாங்க. அதே மாதிரி 22,550க்கு கீழே வராத வரைக்கும் கீழேயும் வராது. ஸோ Range அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கன்சால்டேஷன் ஜோன் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த ஜோனோட மதிப்பு என்ன 22,550 to 22,950, அதாவது ஒரு 400 பாயிண்ட்ஸ். இந்த 400 பாயிண்ட்டுக்குள்ளே தான் வந்து மூவ்மெண்ட் கிடைக்கும் நாஸ்டாக். இது ஏதாவது ஒரு பக்கம் அடித்தா மட்டும்தான் ஃபர்தர் வந்து அப் சைடு டவுன் சைடு ஏதாவது ஒரு பக்கம் நடக்கும். ஸோ பாசிபிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா மேலே இது வரைக்கும் போகாமல் 950யை ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி, அதாவது நேற்று புதன், அதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை ஒரு கோடை போட்டு ஒரு ஹோலை போட்டு வந்திருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா உடைக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு மீனிங் அதுதான். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நாஸ்டாக் மேல் நோக்கி உடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதோட ட்ரம்ப் வந்து அறிக்கையும் விட்டுருக்காப்புல, கூடிய விரைவில் வந்து இந்தியா கூட ஒரு ட்ரேடிங் டீல்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் தான். அது மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணும். அது 2 நாள் கழித்து ரியாக்ட் பண்ணும். ஸோ அப்படிங்கும்போது ஸோ கண்டிப்பாக மேல் நோக்கி போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம், கீழ் நோக்கி வர்றதை விட. ஸோ இவ்வளோ நாளாக வந்து அவங்க நியூட்ரல் வித் நெகட்டிவ் தான் கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி நியூட்ரல் வித் பாசிட்டிவ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ நியூட்ரல் வித் பாசிட்டிவ் தான். ஸோ ஃபர்தர் ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் 950க்கு மேலே கிராஸ் பண்ணி புது ஆல் டைம் ஹைக்கு போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யார்? நம்ம நாஸ்டாக். Next Dow Jones. Nasdaq அந்த ரேஞ்சில் போகிறனால டவ் ஜோன்ஸும் ஆல்ரெடி வந்து ரீடெஸ்ட் எடுத்திருக்காங்க. நான் சொல்லியிருந்தேன் 43,000, 42,000, 43,750 அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்தோன்னே.